இது சிம்ம ராசிக்கான வார ராசி பலன். முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வார கிரக நிலைகளை பார்ப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பதாம் இடமான கும்பம் மீனம் மேஷம்ல இருக்காங்க. செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்கிறதும், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துல கன்னி துலாமில் இருக்கிறது, சனி பகவான் எட்டாம் இடத்துலையும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அதிசாராவாக இருக்கிறதும், ராகு கும்பத்திலையும் கேது வந்து உங்கள் ராசிலேயே இருக்கிறது. ஏகப்பட்ட குழப்பங்களை பார்த்துக்கிட்டு வரீங்க. இந்த வாரம் பொறுத்தளவுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய காலமாக தான் இருக்குது. நிறைய விஷயங்களில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் தீர்மானமும் துணிச்சலும் அவசியம் தேவை. அதன் மூலியமாக தான் வெற்றி கொடை வெற்றி அடைய வாய்ப்பாக இருக்கும். சில நீண்ட நாட்களாக முயற்சி செய்த செய்து வந்த ஒரு விஷயத்தில் தெளிவான முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரியம் இல்லைன்னா வீட்டு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கலாம். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரக்கூடிய சூழல் உருவாகும். வீட்டு வசதி இல்லைன்னா நிலம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல வச செய்தி வர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி ஒன்றுக்கு முடிவெடுக்கிறதுக்கான வாரமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சற்று அழுத்தமான சூழல் தான் இருக்குது. அதை சமாளிக்கிற திறமையை பயன்படுத்தி உங்களோட திறமைகளை பயன்படுத்தி கொண்டு போனீங்கன்னா நல்லது. மேலதிகாரிகள் கிட்ட நேரடியாக பேசும் வாய்ப்பு கிடைக்கும். அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தனியார் தொழில் செய்கிறவங்க புதுசாக ஒப்பந்தங்கள் இல்லைன்னா கூட்டணிகள் பார்ட்னர்ஷிப் சேர்க்கிற வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பயணத்தோட தொடர்பான வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அரசாங்கம் இல்லாத நிர்வாகத்துறை தொடர்பான உள் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முடிவு வரும். அதாவது டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி விஷயங்கள். புதிய திட்டங்களில் ஈடுபடுற சில முன் ஆவணங்களை கவனமாக சரிபார்க்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. தி ஆனால் திடீர் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீடு இல்லைன்னா குடும்ப தேவைகளுக்காக முக்கிய செலவுகள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை அந்த மாதிரி முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. கடன் வாங்க நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் த தாமதமாக தான் கிடைக்கும். கவனமாக இருங்க. எந்த ஒரு கடனையும் நம்பி முடிவெடுக்காதீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய பணம் திரும்ப வர்றதுக்கு கொஞ்சம் நம்பிக்கை அளிக்கிற மாதிரி இருக்கும். பண தொடர்பான விவரங் விவகாரங்களில் உறவினர்களை நம்புறது சில சின்னதாக ஆபத்தாக இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா எல்லாமே சரியாக வாய்ப்பு இருக்குது. புதுசாக திருமண முயற்சிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இல்லைன்னா புதிய உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை மனசில் குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்க உதவியாக இருக்கும். துணையோட அதிக நேரம் செலவிட முயற்சி செய்கிறது நல்லது. அதனால் உறவுகள் வலுப்படும். தூரத்தில் இருக்கிற பழைய நண்பர் ஒருவர் திரும்பவும் உங்களோட சேர வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்ன சின்ன மன அழுத்தமும் ப்ரெஷரும் தான் இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் நடப்பயிற்சி செய்கிறதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.